ஆனா எனக்கு காவியா மேல நம்பிக்கை இருந்துச்சு. நிச்சயமா அவ மனசு ஒரு நாள் மாறி அவ முழுசா என்னை ஏத்துப்பான். ஆக்சுவலா அதுக்கான டைம் இப்ப வந்துருச்சுடா. ஆ, நான் ஃபீல் பண்றேன். ஜீவா, இந்த ஃபயர் ஆக்சிடென்ட் ஆச்சுல்ல, அதுல காப்பாத்துனதுலேருந்து காவியாவோட மனசுல நிறைய சேஞ்சஸ்ரா. இதுக்கு முன்னாடி வரைக்கும் ரெண்டு பேரும் இதே ரூம்ல தான் இருப்போம். ஒரு ஃப்ரெண்டு மாதிரி கூட என்கிட்ட பேச மாட்டா. ஆனா இப்போ என் காயத்துக்கு மருந்து போடுறது என்ன, எனக்கு சாப்பாடு ஊட்டி விடுறது என்ன, ஒரே கவனிப்பு. சின்ன பிள்ளையில நமக்கு முடியலன்னா அம்மா நம்மளை பார்த்துப்பாங்களே, அதை விட ஒரு படி மேல. காவியா என் கூட சேர்ந்து வாழணும்னு அம்மா வேணுனதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா பலிக்க ஆரம்பிச்சிருச்சு. முன்ன மாதிரிலாம் காவியா இப்ப இல்லை. அவளுக்குள்ள நிறைய நிறைய சேஞ்சஸ். அவ மனசு கண்டிப்பா முழுசா ஒரு நாள் மாறிடும். அவ கூட சேர்ந்து வாழ வேண்டாம், எனக்கு நம்பிக்கை இருக்கு. எவ்வளவு நாளானாலும் நான் காத்துட்டு இருப்பேன். ஆக்சுவலா விருப்பம் இல்லாம தான் அந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கிட்டேன். அவ எல்லார்கிட்டையும் கோபமா இருந்தாலும் அவ கோபத்துல இருந்த ஒரு வித நியாயம் எனக்கு புரிஞ்சுது. எந்த ஒரு பாயிண்ட்லையும் எனக்கு வருத்தம் வரல. அதுவே என்ன அவளை நோக்கி ஈர்த்துருச்சுடா. காவியா கொஞ்சம் கொஞ்சமா எனக்குள்ள நிறைய மாற்றங்களை பண்ணுவா. இதெல்லாம் எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு தெரியல. ஆனா என்னால அதை நல்லா ஃபீல் பண்ண முடியுதுடா. என்னமோ தெரியலடா, அவ இல்லைன்னா என்னால வாழவே முடியாதுன்னு தோணுது. என் மைண்டு ஃபுல்லா அவ தான் இருக்கா. எப்பவுமே அவளை பத்தி தான் யோசிக்கிறேன், அவளை பத்தி தான் பேசுறேன், அவளை அவளை தான் நான் நினைச்சுக்கிட்டே இருக்கேன். ஒரு நாள் என்னை அவ புரிஞ்சு ஏத்துக்குவாள் ஜீவா. அப்படி ஒரு வேளை அவ என்னை ஏத்துக்காம போனா கூட நான் அவளையே நினைச்சிட்டு அப்படியே கடைசி வரைக்கும் வாழ்ந்துட வேண்டாம். என் லைஃப்ல அவளை தவிர வேற யாரையும் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலடா.
ஏ ஏ பார்த்தி, டேய் இங்க பாரு, இங்க பாருடா, ஏன் இவ்வளோ எமோஷனல் ஆகுற? கவலைப்படாத, கண்டிப்பா உன் அன்பை புரிஞ்சுக்கிட்டு அவங்க உன் கூட சேர்ந்து வாழ்வாங்க. அதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். நீ மனசை போட்டு குழப்பிக்காம ரெஸ்ட் எடு, பால் குடி, இந்தா குடி.
தேங்க்ஸ்டா.
சரி பார்த்தி, நான் கிளம்புறேன்.
ம் அவ இல்லைன்னா என்னால் வாழவே முடியாதுன்னு தோணுது. எப்பவுமே அவளை பற்றி தான் யோசிக்கிறேன், அவளை பற்றி தான் பேசுகிறேன், அவளை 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 தானே நினச்சிக்கிட்டே இருக்கேன். என் லைஃப்ல அவளை தவிர தவிர வேற யாரையும் என்னால் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல.
என்ன வர சொல்லியிருந்த? சொல்லு ஜீவா.
உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் காவியா. காலையில் உங்கள் ரூமுக்கு போயிருந்தேன். பார்த்தி உன்னை வரைஞ்சு வச்சிருந்த டிராயிங்கை பார்த்தேன். ஆ, அந்த டிராயிங்கே சொல்லுது அவன் உன்னை எந்த அளவுக்கு நேசிக்கிறான்னு. அம் விருப்பமே இல்லாமல் தான் நம்ம நாலு பேருக்குமே கல்யாணம் நடந்துச்சு. ஆனால் நமக்கு பிடிக்குதோ இல்லையோ, நம்ம பெத்தவங்களுக்காக நாம் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனால் நீ பார்த்திக்கிட்ட சேர்ந்து வாழ முடியாது, பிரிஞ்சு போயிடுவோன்னு சொல்லியிருக்க. அதை கேட்டதுலேருந்து பார்த்தி மனசுடைஞ்சு போயிருக்கான். நிச்சயமா உங்ககிட்ட இருந்து இப்படி ஒரு விஷயத்த பார்த்தி எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டான். பழசெல்லாம் மறந்துட்டு ஒரு புது வாழ்க்கையை ஆரம்பின்னு சொல்ற தகுதி எனக்கு இல்லை காவியா. ஆனா நீயும் பார்த்தி எனக்கு வேற வேற இல்லை. உங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை எனக்கு ரொம்ப முக்கியம். என்னைக்குமே உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். உனக்கு ஒன்று தெரியுமா? உன் மேல பார்த்தி உயிரை வச்சிருக்கான். ஆனா அவனோட அன்பை ஏத்துக்காம அவனை வேதனைப்படுத்திட்டு இருக்காத காவியா.
இது அதே மாதிரி எனக்கும் வேதனையா இருக்கு. நாமும் ஒன்று நினைச்சோம், ஆனா கடவுள் அதை நடத்தல. அதுக்காக நம்மளே நம்ம ஏமாத்திக்கிட்டு இருக்கிறத விட மற்றவங்களோட அன்புக்கும் விருப்பத்துக்கும் நம்மளை விட்டு கொடுக்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை காவியா. பார்த்தி நீ தான் உலகம்னு நினைச்சிட்டு இருக்கான். அவன் உலகத்தில் உன்னை தவிர உன்னை தவிர வேற யாரும் இல்லை. இந்த மாதிரி ஒருத்தனை விட்டுட்டு போனேன்னா அவன் என்ன ஆவான்னு யோசிச்சு பாத்தியா? பார்த்தி கூடவே வளர்ந்தவன்னா பார்த்தியை பத்தி எல்லாமே தெரியும். அவன் இவ்வளோ நாள்ல எந்த ஒரு பொண்ணுகிட்டையும் பேசியோ பழகுனதோ இல்லை. அவன் வாழ்க்கையில வந்த முதல் பொண்ணு நீதான். உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் பார்த்தி கிட்ட இவ்வளோ மாற்றத்தை பார்க்கறேன். உன்கிட்ட உண்மையா பழகுறதுலையும் அன்பா நடந்துக்கிறதுலையும் அவனுக்குள்ள அவ்வளோ மாற்றத்தை பார்க்கறேன். இதெல்லாம் ஆரம்பிச்சு வச்சது நீதான். அவன் அவன் மனசுக்குள்ள அவ்வளோ ஆசைகளை அப்படியே பூத்து குலுங்கிட்டு இருக்கு. அதை மொத்தமா வேற எடுத்து போட்டுறாத காவியா. முடிஞ்ச அளவுக்கு உன் மனசை மாத்திக்க முயற்சி பண்ணு.
போதும்டா, இதுக்கு மேல நீ எதுவும் சொல்ல வேண்டாம். நீ சொல்ற எல்லாத்தையும் என்னால ஃபீல் பண்ண முடியுது. ஆனா என்னமோ தெரியல, என்னால எதையும் மறக்க முடியல. ஒருவேளை அப்படி மறக்கக்கூடிய சக்தி ஒன்று இருந்துச்சுன்னா நீ சொல்ற மாதிரி என்னால மறக்க முடியும். அப்படி ஒன்று இருக்கா? என் மனசுல இருக்கிற பழைய எண்ணம் எல்லாத்தையும் நான் எரிச்சிட்டேன். எதுவுமே இல்லை. ஆனா அந்த வெப்பம் இன்னும் இருந்துட்டே தான் இருக்கு. என்னைக்கு அந்த வெப்பம் தனியோன்லாம் எனக்கு தெரியாது. ஆனா அது வரைக்கும் என்னால பார்த்தியை ஏத்துக்க முடியாது. அவர் என் மேல வச்சிருக்கிற அன்புக்கும் பாசத்துக்கும் நான் அருகதையே இல்லாதவ. என்ன நான் மறைச்சுக்கிட்டு அவர்கிட்ட பொய்யா வாழ முடியல ஜீவா. ஒருவேளை நீ சொல்ற மாதிரி நான் வாழ்ந்துதான் ஆகணும்னா நடந்தது எல்லாத்தையுமே அவர்கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த கட்டத்துக்கு என்னால போக முடியும்.
காவியா, என்ன பேசுற நீ? எதுக்கு நீ பழசெல்லாம் பார்த்திகிட்ட சொல்லணும்னு நினைக்கிற?
எனக்கு உண்மையா இருக்கிற ஒருத்தருக்கு என்னால பொய்யா இருக்க முடியாதுல்ல ஜீவா. எனக்கு உண்மையா இருக்கிறவர்கிட்ட நானும் உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறேன். என் கடந்த காலத்தை பத்தி அவர்கிட்ட சொல்லாம எந்த முடிவையும் என்னால எடுக்க முடியாது. அப்படி நான் உண்மையை சொல்ற பட்சத்துல அது பிரியாவோட வாழ்க்கையையும் உன் வாழ்க்கையையும் என் வாழ்க்கையையும் பாதிக்கும்னா அதை கடைசி வரைக்கும் சொல்லாம என் வாழ்க்கையை நான் இப்படியே கழிச்சிடுவேன்.
ஆ
நீ ஒன்றும் பயப்படாத. என்னால உங்க மூணு பேர் வாழ்க்கைக்கும் ஒன்றும் ஆகாது. அதுல நான் தெளிவா இருக்கேன். நான் போயிட்டேன்னா பார்த்திக்கு என்னை விட அழகா பொண்ணு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா பார்த்திய பொறுத்த வரைக்கும் நான் யாரையும் நேசிக்கலைங்கிற எண்ணம் தான் அவர் மனசுல இருக்கு. ஒருவேளை நான் வேற ஒருத்தரை நேசிச்சேன்னு தெரியற பட்சத்துல அவரே கூட என்ன வெறுக்க வாய்ப்பு இருக்குல்ல.
ஹே காவியா, ஏன் இப்படிலாம் பேசுற? நீ இல்லைன்னா அவன் செத்துருவன்னு சொல்றான். அவன் அப்படி இருக்கும்போது நீ இப்படி பேசின எப்படி?
உண்மையான அன்பு கொடுக்கறவங்களுக்கு என்னால துரோகம் பண்ண முடியாது ஜீவா. அது என்னைக்குமே என்னால பண்ண முடியாது.
இந்த காலம் இல்ல, அது எப்பேற்பட்ட காயத்தையும் ஆத்திடும். நீ வேணா பாரு, பார்த்திபனோட உண்மையான அன்பும் காதலும் கண்டிப்பா உன் மனசு ஒரு நாள் ஜெயிச்சிரும். நிச்சயமா நீயும் பார்த்திபனை ஏத்துப்ப. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழதான் போறீங்க.
அக்கா,
ம் ஹே அனிதா பாப்பா, டியூஷன் போலையா?
இன்னைக்கு லீவ் ஆச்சே.
சரி.
அக்கா,
என்ன
அக்கா உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
கேளு.
நீங்க பாப்கார்ன் நல்லா செய்வீங்கன்னு அன்னைக்கு சக்தி அத்தை நம்ம வீட்டுக்கு வந்தாங்கல்ல, அப்ப சொன்னாங்க.
ம் ம் சரி.
எனக்கு பாப்கார்ன்னா ரொம்ப பிடிக்கும்,
ம்
செஞ்சு தரீங்களா?
பாப்கார்ன் தானே?
ம்,
கண்டிப்பா செஞ்சு தரேன்.
ரியலி?
ரியலி?
ம்,
இரு, முடிச்சிட்டு வரேன்.
ஆ சரி.
ம், போலாமா?
ஆ,
வா, நீ வந்து இங்க உட்காந்துக்கோ.
எப்படிக்கா பாப்கார்ன் செய்யணும்?
நான் செய்றேன், இரு. ம், ஆ, இரு. டன்டடாய்.
பாப்கார்ன் செய்ய ரொம்ப நேரம் ஆகுமாக்கா?
இல்ல, இத பட்டுன்னு கட் பண்ணி சட்டுன்னு போட்டா டூ மினிட்ஸ்ல பாப்கார்ன் ரெடி ஆயிடும். என்ன?
ம், ரெடி ஆயிடுச்சாக்கா?
Two minutes.
இன்னும் எவ்வளோ நேரம்க்கா ஆகும்?
சொல்றேன்ல, வெயிட் பண்ணு.
ம், ஹை.
ஆ, five four three two one. வெடிக்குது.
ஆ,
ஓ, நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குக்கா. இவ்வளோ ஈஸியா செஞ்சிட்டீங்க. அம்மா ஒரு நாள் கூட எனக்கு இந்த மாதிரி செஞ்சு தந்ததே இல்லை தெரியுமா?
இனிமே உனக்கு எது வேணும்னாலும் என்கிட்ட கேளு, நான் செஞ்சு தரேன். ம், எடுக்கலாமா?
ம் ம்
ஆ, இந்தா டேஸ்ட் பண்ணி பாரு.
ம்,
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குக்கா. செம்ம டேஸ்டா இருக்கு.
கொஞ்சம் வீட்ல இருக்கிறவங்களுக்கும் தரலாமா?
ம்,
ஆ,
ஓகே.
ம், பவுல்ல போடலாம். ஆ, இது உனக்கு.
ஹை.
ம், ரெடி, போலாமா?
ம்,
வா குடு, இறங்கு. ஆ, புடி, வா போலாம்.
ஆ,
ஏய், இந்த டிசைன் ரொம்ப புதுசாக இருக்குல்ல?
ஆமா, பர்ச்சேஸ் வேலை அக்கௌண்ட்ஸ்.
பா
ஆமாங்க.
நான் இது வரைக்கும்
என்ன ஆனது
பாப்கார்ன்.
பார்த்ததே இல்லை.
பாப்பா? அட, உனக்கு எது இந்த பாப்கார்னு?
புது ப்ராஜெக்டில் யூஸ் பண்ணலாம்.
பிரியா கதை செஞ்சு கொடுத்தாங்க.
அப்படியா?
ம்,
குடு குடு. அப்போ வீட்டில் செய்யலாமா? ம், இரு இரு, சாப்பிட்டு
மாமா இந்தாங்க, ஒரு
குடுப்பா குடு.
இருக்கல.
அஞ்சு நிமிஷத்துல செஞ்சிடலாம்.
அட என்னம்மா, தியேட்டர் பாப்கார்னோட வீட்டு பாப்கார்ன் சூப்பரா இருக்கு.
இந்தா எடுத்துக்கோ.
குடு குடு. ம்,
ம், சாப்பாடுலாம் சமைக்கிறதுல தான் நீ எக்ஸ்பர்ட்னு நினைச்சேன். ஆனா பிரியமா, நீ எதுலேயும் பெரிய கில்லாடியா இருக்க போ. அசத்திட்ட. ம் ம்
நல்லா இருக்கு பிரியா, வா நீ வந்து உட்காந்து சாப்பிடு வா.
ஐயோ இல்லத்த, இருக்கட்டும், நீங்க சாப்பிடுங்க.
நல்லா இருக்கு பிரியா, வா நீ வந்து உட்காந்து சாப்பிடு வா.
ஐயோ இல்லத்த, இருக்கட்டும், நீங்க சாப்பிடுங்க.
மாமா, அந்த டேலி ஃபைல் பார்க்கணும்னு சொன்னீங்களே, இந்தாங்க
ம்
காவ்யா,
ஆ
இதை கொஞ்சம் செக் பண்ணுங்க பாருங்க.
ம் மாப்பிள எடுங்க.
பாப்கார்ன் சாப்பிட்றியா?
ரிசீவ் ஆயிடுச்சுல்ல?
இல்ல பிரியா, எனக்கு வேண்டாம்.
ஆனால்
உனக்கு வேண்டானா என்ன?
ஆ இருங்க மாமா பார்க்குறேன்.
பார்த்திக்கு கொண்டு போய் கொடு. ஆ, இரு எடுத்துட்டு வரேன்.
ஆட்டோமேட்டிக்காக அது ரெக்கார்டில் வந்திருக்கணும்ல.
காவ்யா, இந்தா பார்த்திக்கு கொண்டு போய் கொடு.
ஆ
ம்.
மாப்பிள, போன வாரமும் மெட்டீரியல் வந்துச்சுல்ல,
ஆமாம்மா, அது இங்கே தான் இருக்கு.
அதுக்கும் என்ட்ரி போடல. ஏய், என்ன கையில் பாப்கார்ன் வச்சுட்டு யோசிச்சுட்டே இருக்க? ம், சாப்பிடு.
மாமா,
ம்,
அக்கா மனசில் என்ன இருக்குன்னு நான் சொல்லட்டுமா? ஒரு மருமக வீட்டில் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிறா. ஆனால் இன்னொரு மருமக எந்த வேலையும் செய்யலைன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இல்லையாக்கா?
என்ன பார்வதி, அப்படியா? முன்ன விட காவியா கிட்ட எவ்வளவுலாம் மாற்றம் இருக்கு. ஆனா அதுக்காக ஒரே நாள்ல அவ டோட்டலா மாறிடணும்னு எதிர்பார்க்கறது எந்த விதத்துல நியாயம்? இந்த பாரு, இப்போ இந்த காவியாவும் இந்த சாப்பாடுலாம் ரெடி பண்றா, இந்த ஸ்நாக்ஸ்லாம் ரெடி பண்றான்னா அது சந்தோஷமான விஷயம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதை விட இந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு நபர், அதுவும் ஒரு பெண், நாளைக்கு ஒரு கலெக்டர் ஆகுறான்னு வச்சுக்க, அதுதானே நம்ம எல்லாருக்கும் பெரிய பெருமை.
என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட மருமக ஒரு கலெக்டர்னு சொல்றது தான் எனக்கு எல்லாத்தையும் விட பெரிய சந்தோஷம். கொஞ்சம் யோசிச்சு பாரு. நம்ம வீட்டு வாசல்ல ஒரு பெரிய போர்டு, அதுல காவ்யா ஐஏஎஸ் மாவட்ட ஆட்சியர். எப்படி எப்படி இருக்கும்?
அப்படியே சூரியவம்ச படத்துல தேவயானியை பார்த்த மாதிரி இருக்கும். ம்.
<laughs>